Hi everybody, superstar Rajinikanth மற்றும் பார்த்திபன் நடிக்கும் படத்தின் கதையை கூறிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மனம் திறந்த பார்த்திபன். என்னுடைய சினிமா சரித்திரத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் இருப்பதை நினைத்து பெருமிதம் கொள்கிறேன். மோகன்லால் அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணலாம் உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் பார்த்திபன் அவர்களும் எவ்வளவு நெருங்கிய நண்பர்கள் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவரு நிறைய பேட்டிகள்ல பாத்தீங்கன்னா தலைவரை விட்டு கொடுக்காம பேசுவாரு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, நாற்பத்தி ஒரு நாளுக்கு ஒரு முறை நாங்க சந்தித்து பேசுவது வழக்கம். தலைவர் எனக்கு போன் பண்ணி கூப்பிடுவாரு, நாங்க போய் பேசிக்கிட்டு இருப்போம். அப்போ பேசக்குள்ள தலைவர் சொல்லியிருக்காரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணணும், அது காமெடி படமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கான கதையை கூட பார்த்திபன் அவர்களுக்கு சொல்லியிருக்காரு. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே உடன்பட்டு இருக்காங்க. இது எப்பன்னு பாத்தீங்கன்னாக்கா, உள்ளே வெளியே படம் வர்றதுக்கு முன்னாடி தலைவர் இந்த கதையை சொல்லியிருக்காரு. சரி, இந்த படத்துல நாம ரெண்டு பேரும் நடிக்கிறோம், ஆனா டைரக்ஷன் நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் சொல்லியிருக்காரு. உள்ளே வெளியே படம் வந்தப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் பார்த்திபன் அவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து தியேட்டர்ல போயிட்டு படம் பார்த்திருக்காங்க. அப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் படத்தை பார்த்து மிரண்டு போயிட்டாரா, என்னடா இவர் இப்படி காமெடியால் போட்டு கலக்கியிருக்காரு பார்த்திபன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் உங்களுக்கு சொன்ன கதையை மறந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னி பெடல் எடுத்திருக்கீங்க, சூப்பரா இருக்கு, என்ன நீங்களே இப்படி சொல்றீங்க சார்? இல்ல உண்மையாலுமே சூப்பரா இருக்கு படம், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. நீங்க நான் படம் எடுக்குன்னு சொன்னல, கதை சொன்னல, அந்த கதையை மறந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். அதை இப்போ பகிர்ந்திருக்காரு. கண்டிப்பா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் பார்த்திபன் அவர்களும் இணைந்து ஒரு காமெடி படம் பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும்?
கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. கே பாலச்சந்தர் அவர்கள் தலைவரை வைத்து தில்லுமுள்ளு அப்படின்ற ஒரு சூப்பரான ஒரு காமெடி படம் கொடுத்திருந்தாரு. அது அவருடைய ஆங்கிள் இருக்கும். ஆனா பார்த்திபன் நம்ம தலைவரை வச்சு காமெடி படம் எடுத்திருந்தா அது ஒரு வேற லெவல்ல இருந்திருக்கும். கண்டிப்பா தலைவருக்கு ஒரு தில்லுமுள்ளு அப்படின்னாக்கா பார்த்திபனுக்கு இந்த படமா இருந்திருக்கும். கண்டிப்பா பெரிய லெவல்ல வந்திருக்கும் காமெடி அப்படின்றது மட்டும் உறுதி. ஏன்னா பார்த்திபனுடைய காமெடின்றது ராவா இருக்கும், அவ்வளோ அற்புதமா அசத்தி இருப்பாரு. நம்ம இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பா தலைவரும் பார்த்திபனும் இணைஞ்சு ஒரு படம் பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. தலைவர் அவர்களும் பார்த்திபன் அவர்களும் நெருங்கிய நண்பர்கள் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்லியிருந்தா, என்னுடைய வாழ்க்கையில எல்லா விஷயமும் தலைவருக்கு தெரியும், தலைவருக்கு தெரியாம நான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்தது கிடையாது. அடிக்கடி தலைவர் கூப்பிட்டு பார்த்திபனுடைய பேசிட்டு இருப்பாராம். ஒரு நாள் அவர் சொன்ன தகவல் என்னன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரை பார்க்க போயிருக்காங்க. வண்டி ஏதோ ரிப்பேர் என்னன்னு தெரியல, அவருக்கு வீட்டுக்கு போக முடியல. உடனே தலைவர் சொல்லியிருக்காரு, நீங்க இங்கே தங்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு பார்த்திபன் தலைவர் வீட்டிலேயே தங்கிட்டாங்க. தங்கிட்டு தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, காலையில எழுந்து நானே வரேன்னு சொல்லிட்டு வண்டியில ஏத்திட்டு போய் வீட்டுல இட்டுன்னு போய் விட்டுருக்காரு. அப்போ பார்த்திபன் ஒரு கவிதையாவே சொல்லியிருந்தாரு. அது அற்புதமா அவர் ஸ்டைல்ல இருந்துச்சு. அதாவது அந்த புள்ளி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவிதை வரும். தலைவர் விட்டுட்டு அவருடைய காரு அங்க சென்று மறையும் அந்த ஒரு தருணத்தை அழகா கவிதையா வடிச்சிருப்பாரு. அது போல தலைவருக்கும் பார்த்திபனுக்கும் ரெண்டு பேருக்கான நட்பு அவ்வளவு ஒரு அற்புதமானது. இப்ப கூட தலைவர் கூட நேரடியா பேசக்கூடிய லிஸ்ட்ல இவரும் இணைஞ்சிருக்காரு பார்த்திபன் அவர்களும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இதே போலதான் தகவல் நம்ம மோகன்லால் அவர்கள் கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, மோகன்லால் அப்ப அப்ப தலைவர் கூட பேசிக்கிட்டு இருப்பாராம். இப்ப கூட நான் நடிச்சிருக்கிற படத்துடைய எல்லா கிளிப்ஸும் ட்ரெய்லர் முத கொண்டு நான் தலைவருக்கு அனுப்பிட்டு தான் இருக்கேன், பார்த்துட்டு எனக்கு அப்ரிஷியேட் பண்ணிட்டு தான் இருக்காரு அப்படின்ற தகவல் சொல்லியிருக்காரு. எல்லாருமே பாத்தீங்கன்னா தலைவர் கூட டச்ல தான் இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவர் சொல்ல கொள்ள ஜெயிலர் படம் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம். என்னுடைய திரையுலக சரித்திரத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் இருக்காரு அப்படின்னு நினைக்குள்ள எனக்கு பெருமிதமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு வந்து என்னுடைய ஃபாதர் இன் லா ரொம்ப நெருங்கிய ஃப்ரெண்டு தலைவருக்கு. அதனால நான் அடிக்கடி நான் அவரை பார்த்திருக்கேன். ஜெயிலர் படத்துல எல்லாரும் என்ன சொன்னாங்க, உங்களுடைய நடிப்பு பிரமாதம் அப்படி இப்படின்னு சொன்னப்ப அவர் சொல்றாரு, இல்ல இது எல்லாமே வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தால் தான். இங்க நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஹெல்ப் பண்ண போறேன் அப்படின்றதுக்காக அதனாலதான் எனக்கு பேரு. நான் மட்டும் தனியா அந்த கேரக்டர் நடிச்சாக்கா ஒரு பையன் பார்க்க மாட்டான். ஆனா சூப்பர் ஸ்டார் கூட அந்த கேரக்டர் இணைஞ்சனால தான் இப்படி எல்லாரும் கொண்டாடுறாங்க அப்படின்றது தெள்ள தெளிவா சொல்லியிருந்தாரு. அதே போல பாத்தீங்கன்னா அந்த பக்கம் சிவராஜ்குமார் அவரும் அதான் சொன்னாரு, நான் இந்த படத்துல என்ன பண்றேன், நடந்துட்டு வரேன் நடந்துட்டு போறேன் அவ்வளவுதான். அவங்க ஒய்ஃபும் சொன்னாங்களா, நீங்க ஜெயிலர் படத்துல என்னங்க நடிச்சிருக்கீங்க, என்ன பேசுனீங்க, ஒரு டைலாக் இல்ல ஒண்ணும் இல்ல, சும்மா நடந்துட்டு போறீங்க நடந்துட்டு வர்றீங்க, கையில ஒரு சுருட்டு அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னாங்களா. அதை எப்படி எல்லாரும் கொண்டாடுறாங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா சூப்பர் ஸ்டார் என்ற ஒரு லெஜெண்டுக்கு நாம உதவி செய்ய போறோம் அப்படின்றதுக்காக நம்மளையும் கொண்டாடுறாங்க அப்படின்னு அவரு தெரிவிக்க விட்டுருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் ஜெயிலர் டூ ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்றாங்க. இதுல மோகன்லால் அவர்களுக்கும் ராஜ்குமார் அவர்களுக்கும் எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ், அதாவது நிறைய சீன்ல வரா போல தலைவர் சொல்லியிருக்காங்களாம்.
சிவராஜ்.
அதுக்கேத்த போல நெல்சன் அவர்கள் கதையை ரெடி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் பிப்ரவரி மாதம் முடிவடைகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்ச்சில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் டூ ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. போடுறா வெடிய அப்படின்னு சொல்லலாம். அடுத்தடுத்த டமாக்கா தலைவரின் சொந்தங்களுக்கு ரெடி ஆயிடுங்க. தலைவரின் வாய்மையை வெல்லும் சேனல் சார்பாக அனைத்து கிறிஸ்துவ நண்பர்களுக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்துவ நண்பர்களுக்கு நீங்க கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்து சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் பார்த்திபன் அவர்களும் இணைந்து நடித்திருந்தா அந்த காமெடி படம் எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.